வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம mywifehasnoemotions அனிமேயோட எபிசோட் 11 தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி வீடியோக்கு ஒரு லைக் தட்டிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் போர்ட் கேம்ஸ் விளையாண்டுட்டு இருப்பாங்க தக்குமா, மமரு, நம்ம மீனா சேனலாம். அப்ப தக்குமா போச்சு, இப்போ வந்து உன்னோட டர்ன் மமரு அப்படின்னு சொல்லுவான். இந்த பக்கம் யாரோ ஒரு சஸ்பீஷியஸான ஆளு அசாகி சோ அப்பார்ட்மெண்ட்டு அது எங்க இருக்குன்னு தெரியலையே அப்படின்னு தேடிட்டு இருப்பான். மமரு உடனே நானே போடுறேன் தக்குமா, நீ போட வேணாம் எனக்காகலாம் குடு அப்படின்னு உடனே இந்த பக்கம் அந்த ஆளை திரும்பி காட்டுவாங்க. ஓ டிஸ்ட்ரிக்ட் 4ல இருக்கா, இந்தா நான் போறேன் அப்படின்னு அவன் நடந்து வந்துட்டு இருப்பானா. இந்த மமரு டேர்ன், என்னோட டேர்ன் என்னோட டேர்ன் நான் போட போறேன் அப்படின்னு கத்திக்கிட்டு ஒரேடியா அந்த டைஸை போட்டு உருட்டி மேல இருக்கிற லைட்டை வேற உடச்சு விட்டு மீனாச்சான் மேல அப்படியே தூள் தூளா அது கொட்ட ஆரம்பிச்சிரும். பாத்து மீனா பாத்து மீனா அப்புறம் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. அது கண்ணில் அப்படியே லைட்டை ஆன் பண்ணிட்டு ஆறு விழுந்திருக்கு அப்படின்னு அந்த நேரத்துல கூட அதை சொல்லிக்கிட்டு இருக்கும். சபா மீனா உன் மேல விழுந்துருச்சா நான் கேட்டுட்டு இருக்கேன், நீ இப்ப கூட ஆறு பத்தி சொல்லிட்டு இருக்க. சரி நான் போய் பல்பை வாங்கிட்டு வந்துடுறேன், நீ பாத்திரு அப்படின்னோடனே மீனாச்சானும் சரி நான் சார்ஜ் பண்ணிட்டு இருப்பேன், வந்தோடனே என் கையை மட்டும் தொடு தக்குமா அப்படின்னு சொன்னோடனே அவனும் சரின்னு பல்பு வாங்க போயிடுவான். இந்த பக்கம் அந்த சஸ்பீஷியஸான ஆளு ஓ இதுதான் சோ அப்பார்ட்மெண்ட்டா, இந்தா வந்துட்டேன் அப்படின்னு போவான். அப்ப போய் அவன் காலிங் பெல் அழுத்திட்டே இருப்பான். என்னாச்சு தக்குமா வீட்டுல இல்லையா அப்படின்னு கதவை திறந்து பார்த்தா கதவு திறந்துரும். என்ன இவன் இவன் பாட்டுக்கு கதவை திறந்து போட்டு போயிருக்கான், ஓ பக்கத்துல போயிருப்பான் போல இருக்கு, போய் நம்ம அவனை சர்ப்ரைஸ் பண்ணுவோம் அப்படின்னு லைட்டை அழுத்தி அழுத்தி பார்ப்பான். என்ன லைட்டையே காணோம் அப்படின்னு இந்த பக்கம் திரும்பினா நம்ம மீனாச்சான் உட்கார்ந்துருக்கிறத பாத்துருவான். ஐயோ இங்க என்ன இருக்கு ஆ அப்படின்னு கத்த போவான். ஆனா மீனாச்சான் கிட்ட இருந்து தான் எந்த ரியாக்ஷனும் வராது, ஏன்னா அவ தொட்டாதானே எந்திரிப்பா. என்ன ரியாக்ஷனே காணோம். சே ரோபோட்டா? ஆமா இந்த மாதிரி பொண்ணு ரோபோட்டை வாங்கி வச்சிருக்கானே, அப்ப அவன் கேர்ள் ஃப்ரெண்ட் இவனை சந்தேகப்படாதா? ஆமா முதல்ல அவனுக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கா? இருக்காது இருக்காது. ஒரு வாட்டி கூட அக்காரி சொன்னுச்சே கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கும்னு, ஒருவேளை நான் தான் தப்பா கேட்டிருப்பேன். ஆனா அவன் எப்பயுமே என் பின்னாடி தானே இருப்பான், பொண்ணுங்கள்லாம் அவனுக்கு பிடிக்காது. சரி என்னவோ ஒண்ணு, அவன் தனியா வேற இப்ப இருக்க ஆரம்பிச்சிட்டான்ல, ஒழுங்கா சாப்பிட்றானான்னு பார்ப்போம், ஏன்னா முன்னால நான் தான் அவனுக்கு மீல்ஸே ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு ஃப்ரிட்ஜை திறந்துட்டு என்ன மீட்டு எக்கு வெஜிடபிள்னு எல்லாமே வாங்கி வச்சிருக்கான், பரவாயில்லையே எல்லா பொருளும் இருக்கே. ஃப்ரிட்ஜை பார்க்கும்போது அவன் டெய்லி சமைக்கிறான்னு தோணுது. இருக்காது இருக்காது, ஒருவேளை இந்த ரோபோட்டு தான் சமைச்சுக்கிட்டு இருக்கோ, ஃப்ரிட்ஜில் எல்லாத்தையுமே ரீஸ்டாக் பண்ணி வச்சிருக்கான், பரவாயில்லையே, இவ செய்யறது தானே இவ்வளோ நாள் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான், இப்போ பாரு அதை விட நான் சூப்பராக செஞ்சு அப்படியே அவனை நான் மயக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருப்பானா. இப்போ பின்னால இருந்து அப்படி என்ன சூப்பராக செய்ய போற அப்படின்னு மீனாச்சான் கேட்டோன்னே டக்குன்னு பயந்து கையில இருக்கிற முட்டையை கீழே போட்டு அதை அவன் மண்டை மேலேயே உடஞ்சிரும். சாரி சாரி நான் உங்களை எதுவும் பயமுறுத்திட்டேனா அப்படின்னோடனே அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஆமா நீ எப்போ எந்திரிச்ச, நீங்க தான் தெரியாம என்னை எழுப்பி விட்டுட்டீங்க போல இருக்கு, நீங்க கொஷிரா சாமா தானே, தக்குமா என்கிட்ட சொல்லியிருக்கான் அப்படின்னோடனே, தக்குமா எதுக்கு உன்கிட்ட இதெல்லாம் போய் சொல்லணும் அப்படின்னோடனே, அதுவா நான் அவனோட ஒய்ஃபு அப்படிங்கிற மாதிரி கழுத்துல போட்டிருக்கிற அந்த செயினை எடுத்து காட்டும். அப்ப தக்குமா வந்து உள்ள வந்துட்டு, சபா வர்ற வழியிலேயே இந்த மமரு வந்து மொத்தமா சார்ஜ் தீந்து போயிடுச்சு தெரியுமா போனா ஒக்காரி, ஆமா இது என்ன ஒரு புது ஸ்மெல்லா இருக்கு ஒக்காரி அப்படின்னு அவன் சவுண்டு கொடுத்தோன்னே, மாமா நீங்க எங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னோடனே, அதுவாடா நான் உன்னை பார்க்கணும்னு வந்தேன். சரி சரி சர்ப்ரைஸ் ஆயிட்டியா, ஒன்றும் பிரச்சனை இல்லையே. சரி நீங்க எதுக்காக மாமா இங்க வந்திருக்கீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இந்த அப்படி உனக்காக நான் ஆம்லேட் ரைஸ் செஞ்சு வச்சிருக்கேன் மாமா, பயங்கர சூப்பரா இருக்கு போ, நீ வந்து ரொம்ப நாள் ஆச்சு தெரியுமா நான் இந்த ஆம்லேட் ரைஸ் சாப்பிட்டு, சூப்பர் சூப்பர் அப்படிங்கிற மாதிரி தக்குமா பாராட்டிட்டே இருப்பானா. உனக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிற மாதிரி அவங்க மாமா கேட்டுட்டு இருக்கும்போது, ஆமா ஆமா சூப்பரா இருக்கு அப்படின்னு இந்த பக்கமா மீனாச்சன் பயங்கரமா முறைச்சுக்கிட்டே 98 அப்படிங்கும். என்னது இது அப்படின்னு, சரி தக்குமா இதெல்லாம் நீ ஏன் வந்து விளையாண்டுட்டு இருக்க இது கூடலாம், ஆமா நீ வந்து ரிலேஷன்ஷிப்ல இருக்கியாம இது கூட, இதுவே ஒய்ஃப்னு வேற சொல்லிக்கிறது இதுவா அப்படின்னோடனே, ஆமா இந்த ரோபோட்டை தான் சொல்றேன், ரோபோட்டு கூடலாம் விளையாண்டுட்டு இருக்கலாமா தக்குமா, அப்புறம் எப்படி உனக்கு கேர்ள் ஃப்ரெண்டு கிடைக்கும்? இங்க பாரு முதல்ல இதுல இருந்து வெளியில வா, வந்துட்டு ஒரு உருப்படியா ஒரு ஒய்ஃபை தேடு, இல்ல கேர்ள் ஃப்ரெண்டை தேடு, புரிஞ்சுதா அப்படிங்கிற மாதிரி உங்க மாமா அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. நீயே உன்னை ஏமாத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போதே இது உடனே இல்ல இல்ல தக்குமா சொல்ற மாதிரி அவன் ஒய்ஃப்னு சொன்னா நான் இதை ஏத்துக்க தான் செய்வேன், நான் தக்குமாவோட ஒய்ஃபு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்குமா. இங்க பாரு தக்குமா நீ என்ன பண்ற தெரியுமா, பேசாம டிவோர்ஸ் பண்ணிடு, அப்ப நீ வந்து இதை ஏத்துக்க வேணாம்ல அப்படின்னோடனே தக்குமா உடனே அதெல்லாம் நான் டிவோர்ஸ்லாம் பண்ண மாட்டேன், நான் லவ் பண்றேன், எங்க ரெண்டு பேரையும் ஈக்குவலா ட்ரீட் பண்ணணும் அப்படின்னோடனே, இங்க பாரு நான் ஒன்று சொல்றேன், நான் உன்னோட அங்கிளுங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து சொல்றேன், அதுவும் நீ என்னோட நெஃப்யூ, உன்னோட நல்லதுக்காக தான் சொல்றேன், கவனமா கேளு, இதை டிவோர்ஸ் பண்ணிடு, நீ வந்து வேற ஒரு பொண்ணை தேடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவளை போட்டு பிரெயின் வாஷ் பண்ணிக்கிட்டு இருப்பான். அப்ப அவன் வந்து அவன் மேல கையை வைப்பான் பாரு, உடனே கொஷிரோசாமா அப்படின்னு சொல்லிட்டு அவன் கையை பிடிச்சி தூக்கி அப்படியே முறிக்க ஆரம்பிச்சிரும். அவன் அப்படின்னு கத்திக்கிட்டே இருப்பானா. இங்க பாருங்க கொஷிரோசாமா, நான் உங்களுக்கு ஒன்று சொல்றேன், தக்குமாவுக்கும் எனக்கும் உள்ளது ஒய்ஃப் அண்ட் ஹஸ்பண்ட் ரிலேஷன்ஷிப்பு. அதே மாதிரி அவர் வந்து எங்க ரெண்டு பேருக்குள்ளதான் நாங்களே தீர்த்துக்கிறோமே, நீங்க எதுக்கு அதுக்குள்ள வரீங்க? அதே மாதிரி தக்குமா ஏற்கனவே கல்யாணமானவன், அவன் எதுக்கு ஒரு லவ்வரை தேடணும் அப்படிங்கிற மாதிரி கொஷிராசாமாவை முறைச்சிட்டே இருக்குமா. நீ என்ன கோவமெல்லாம் படுற அப்படிங்கிற மாதிரி, நான் கோவப்படல உண்மையதான் சொல்றேன் அப்படின்னு பொறுமையா பேச ஆரம்பிச்சிடும் மீனாச்சன்னு. சரி சரி சாரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கிள் போயிருவான். அடுத்த நாள் தக்குமா பயங்கரமா யோசிச்சுக்கிட்டே இருப்பானா. உடனே மீனா மீனா தக்குமாவுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு, அது ஒன்றும் இல்லை, அவன் ஏதோ யோசிக்கிறான் போல இருக்கு, அவனே யோசிச்சு முடிச்சு வெளியில வந்துருவான், நீ அது வரைக்கும் அமைதியா இரு அப்படின்னோடனே, ஓ அமைதியா இருக்கணுமா, சரி சரி அப்ப நான் பேச மாட்டேன் அப்படின்னு அது தூக்கத்துக்கு போயிடும். இந்த பக்கம் அவன் வேக வேகமா நடந்து வந்து, மீனா மீனா நம்ம எங்க அப்பா அம்மாவோட வீட்டுக்கு போகலாம், நான் என் அப்பா அம்மா கிட்ட உன்னை இன்ட்ரடியூஸ் பண்ண போறேன், உனக்கு ஓகே தானே அப்படின்னோடனே, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு வரட்டுமா அப்படிங்கிற மாதிரி மீனா சொல்லும். அப்ப அவ ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு வந்து நின்னோன்னே அவன் ஆன்னு வாயை பொளந்து பார்த்துட்டு இருப்பான். இல்ல இல்ல அப்பியரன்ஸ் நல்லா இருக்கணும்ல, அப்போதானே அவங்களுக்கு என்னோட கேப்பபிலிட்டி என்னன்னு புரிய வைக்க முடியும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் சரி போகலாம் அப்படின்னோடனே, சரி நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு மமரு கேட்கும். அதுவா ட்ரெயின் பிடிச்சி நம்ம தக்குமாவோட அம்மா அப்பாவை பார்க்க போகிறோம். அம்மா அப்பானா என்ன அப்படின்னோடனே, அது ஒன்றும் இல்லை, அவங்க தான் தக்குமாவை மேனுஃபேக்சர் பண்ணவங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம மீனாச்சான் விளக்கிக்கிட்டு இருக்கோம். அப்போ என்னைய வந்து தக்குமா வந்து அவனோட குழந்தைன்னு சொல்கிறானே, அப்போ என்ன வந்து தக்குமா தான் மேனுஃபேக்சர் பண்ணானா அப்படின்னோடனே, அதெல்லாம் கிடையாது, சில நேரம் அவங்க திணறும் போது அவங்களுக்கு ஒரு சில ஹெல்ப்லாம் தேவைப்படும்ல, அதுக்கு ரோபோட்ஸ் தான் ஹெல்ப் பண்ணும். அதுக்காக தான் நம்ம ரெண்டு பேரும் இருக்கோம், அவனுக்கு நம்ம எப்பயுமே ஹெல்ப் பண்ணணும் சரியா, நம்ம போய் அவங்க கிட்ட நம்மளோட கேப்பபிலிட்டியை காட்டுவோம் அப்படின்னோடனே, ஆமா ஆமா அப்படிங்கிற மாதிரி மமரு வந்து கத்திக்கிட்டே இருக்கும். அடுத்து ட்ரெயின்ல போயிட்டு இருக்கும்போது இந்த மமரு ட்ரெயின் ஃபாஸ்டா போகுது, சூப்பரா இருக்கு சூப்பரா இருக்கு அப்படிங்கிற மாதிரி கத்திட்டே இருக்குமா. உடனே மீனாச்சார் வந்துட்டு, மமரு இங்க பாரு, இதெல்லாம் பப்ளிக் பிளேஸ், இங்கெல்லாம் கத்தி கத்தி பேசக்கூடாது, ஒழுங்கா ஸ்லீப் மோடுக்கு போ அப்படின்னோடனே ஆ ஆ ஆ அப்படின்ட்டு போயிடும். அடுத்து காலிங் பெல் அடிச்சோன்னே இதோ வந்துட்டேன் அப்படின்னு அவங்க அம்மா வந்துட்டு, ஆ தக்குமா ஒரு வழியா வீட்டுக்கு வந்துட்டு போல இருக்கே, சரி என்ன சடன் சர்ப்ரைஸ் போல இருக்கே, ஆமா இது யாரு உன்னோட கேர்ள் ஃப்ரெண்டா, பார்க்க அழகா இருக்குல்ல இந்த பொண்ணு அப்படின்னோடனே, ஆமா என்னோட பர்ஃபார்மன்ஸ் அதிகமா இருக்கும், எப்பயுமே ப்ரைஸும் அதிகமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி மீனா அதை விளக்கிக்கிட்டு இருக்கும். ஏங்க ஏங்க நம்ம பையன் வந்திருக்கான் அப்படின்னோடனே டக்குன்னு வந்துட்டு அவங்க அப்பா அவனை கட்டி பிடிச்சிட்டு தக்குமா வந்து மீனாவை பத்தி சொல்ல வருவானா, அதுக்குள்ள நீ வா முதல்ல அப்படின்னு அவங்க அப்பா கூட்டிட்டு போயிடுவான். உள்ள போனோடனே நான் தான் மீனா அப்படின்னு அவங்க ரெண்டு பேருக்கிட்டையும் இதை அறிமுகப்படுத்திக்குமா. உடனே அவங்க அப்பா கிட்ட எப்படி வேலைலாம் போயிட்டு இருக்கு அப்படின்னு அவங்க அப்பா கேட்டோன்னே, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தக்குமா ஏதோ சொல்ல வர்றதுக்கு யோசிச்சுட்டே இருப்பானா. சரி சரி நீங்க பேசுங்க நான் டீ போட்டுட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மா போனோன்னே, ஓ நீ கல்யாணம் பண்ணிட்டேன்னு சொன்னியே அப்படின்னோடனே மீனா ஆமா அப்படின்னு சொல்லுமா. பரவாயில்ல இங்க பாரு, உனக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, உனக்கு வந்து நீ சந்தோஷமா இருக்கணும், அதுதான் எங்களுக்கு வேணும். அதே மாதிரி எங்களுக்கு ஃபர்ஸ்ட்ல இருந்தே தெரியும் நீ எப்படியும் நார்மல் மனுஷங்களெல்லாம் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்பா அம்மா சொல்லிட்டு சிரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஐயோ எங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் இவளை வெறும் ரோபோட்டா தான் பாக்குறாங்க போல இருக்கு. அவங்கள பொறுத்த வரைக்கும் அதுதானே, ஏன்னா என்னால நார்மல் மனுஷங்க கூடலாம் ஒழுங்கா பேசவே முடியாது, அதுவும் ரிலேஷன்ஷிப்லாம் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு அவங்க தெரிஞ்சுக்கிட்டு தானே கிண்டல் பண்றாங்க. நான் கண்டிப்பா அவங்கள மீனாச்சனை ஒழுங்கா நடத்த வைக்கணும் அப்படிங்கும்போது அவங்க அப்பா கிட்ட மீனாச்சன் வந்து நான் வந்து தக்குமாவுக்காக ஏதாவது சமைக்கலாமா அப்படின்னோடனே, தாராளமா சம அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மா சொல்லிடும். அடுத்து தக்குமா பாத்ரூமை கழுவிட்டு இருக்கும்போது அவங்க அம்மா பார்த்துட்டு பரவாயில்லையே தக்குமா நல்லா வேலை செய்யறியே அப்படின்னோடனே, அப்பாடா இப்பதான் மீனாவை பத்தி பேசணும் அப்படின்ட்டு, மா உங்களுக்கு மீனாவை பத்தி தெரியுமா, அவ சோலார் பவர் இருக்கிற வரைக்கும் நல்லா வேலை செய்வா தெரியுமா அப்படின்னோடனே, பரவாயில்லையே சூப்பர் அப்படிங்குவ அவங்க அம்மா. ச்சே அல்ல இல்லம்மா அவ பயங்கர சூப்பரா சமைப்பா தெரியுமா, இல்லாத டிஷ் எல்லாம் கூட செஞ்சு காட்டுவா அப்படின்னோடனே, ஐயோ அப்ப நான் உங்க மேனுஃபேக்சரர் கிட்ட எதுவும் இன்ஃபார்ம் பண்ணட்டுமா, தப்பு தப்பா பண்றாளா அப்படின்னோடனே, அது இல்லைம்மா, இங்கே பாருங்களேன், அவள் வந்து சில நேரம் நான் வந்து டவல்லாம் கேட்டோன்னு வச்சுக்கோவேன், டக்குன்னு வார்ம் டவல்லாம் எடுத்து கொடுப்பா. ஏன்டா அவள்கிட்ட இன்சுலேஷன் ஃபங்க்ஷன்லாம் இருக்கு அப்படின்னோடனே பரவாயில்லையே நல்ல விஷயம் தான், டக்கு டக்குன்னு எல்லாம் கிடைக்குது இல்லை. ஸோ நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன், நான் அவளை வந்து ரோபோட்டுன்னு புகழ்ந்துட்டு இருக்கேனே, அவளை பற்றிலாம் நான் பேசணும்னு நினச்சேன் அப்படின்னு ஷபா நானே குழப்பிக்கிட்டு இருக்கேனே. இல்லை இல்லை, மீனாச்சான் தான் என்னோட பெஸ்ட் ஒய்ஃப்னா உங்களுக்கு நான் புரிய வைக்கணும். மீனாச்சான் மேலே இருக்கிற ஒரு கண்ணோட்டத்தையே நான் மாற்றணும், எப்படி மாத்துறதுன்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டே இருப்பான். மமருவை பார்த்தாலே அதோட கியூட்னஸ்ல அப்படியே அவங்க மயங்கிருவாங்க. மமரு அப்படின்னு கத்திட்டு ஓடனோடனே அவன் பேட்டரி போயிடுச்சு, சார்ஜ் ஏறிட்டு இருக்கு, சுத்தம், எங்க அப்பா அம்மா கிட்ட எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுனே தெரியலையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பான். அப்போ மீனாச்சான் நான் சமைக்கிறேன்னு போனோன்னா சரி எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லிடுவான். அடுத்தே அவங்க அம்மா கிச்சனுக்குள்ள போனோன்னே என்னடா அது ஏதோ ஒரு உருவம் இருக்குன்னு பார்த்து பயந்துரும். என்னது நீ லைட்டெல்லாம் போட்டுட்டு சமைக்க மாட்டியா போனோன்னே என் கண்ணில இருந்து வர லைட்டே போதும். ஓ ஓ சரி சரி, என்னாச்சு ஏன் மேலேயே பார்த்துட்டு இருக்க, ஏதாவது பக் இருக்கா என்ன அப்படின்னோடனே அதெல்லாம் இல்லையே பக்கெல்லாம் இல்லையே அப்படின்னோடனே உங்க கண்ணுக்கு எதுவும் தெரியுதா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே சரி ஸ்மெல்லு சூப்பரா இருக்கு, தக்குமாவுக்காக நீ சமைச்சு தரதுக்கு ரொம்ப thanks அப்படின்னு அவங்க அம்மா சொல்லிட்டு இருக்கும். உனக்கு சமைக்கிறது பிடிக்குமா அப்படின்னு அவங்க அம்மா கேட்டோன்னே அதுதானே என் வேலை அப்படிங்கிற மாதிரி சொல்லும். ஆமா ஆமா பொண்ணுங்கனாலே அப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு சரி அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனால உனக்கு ஏதாவது கஷ்டமா இருக்கா அப்படின்னோடனே ஏன்னா நான் ஒய்ஃப் கிடையாதுல்ல அதனால எனக்கு சில நேரம் கஷ்டமா தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம மீனாச்சானும் சொல்லும். ஓ ஆமா இல்ல மனுஷங்க மாதிரி தான் போல இருக்கு, யாரும் ஒய்ஃப் ஹஸ்பண்டாலாம் பிறக்கறது இல்ல, எல்லாரும் ஒன்னா இருக்கும்போது பிரச்சனை அதிகமாக தான் ஆகும். அப்படியா என்ன? ஆமா ஆமா ஒன்னா வாழணும்னு நினைச்சாலே பிரச்சனை தான் அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மா வந்து சொல்லிட்டு இருக்கும். சில நேரம் நமக்கு எதிராக கூட சில பேர் இருப்பாங்க. அப்ப நம்ம நல்ல எஃபர்ட் போட்டு ஃபேமிலியை ஒன்னாக்கணும் அப்படின்னோடனே நான்லாம் நிறைய எஃபர்ட் போடுவேன் அப்படிங்கிற மாதிரி மீனாச்சான் சொல்லும். அப்ப எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தே சமைச்சு வச்சோன்னே வாவ் சூப்பரா இருக்கு, இந்த மாதிரி ஒரு கறியை நாங்க சாப்பிட்டதே இல்லை அப்படின்னு புகழ்ந்துட்டு இருக்கும்போது தக்குமா வேகமா எந்திரிச்சு பாத்தீங்களா பாத்தீங்களா மீனாச்சான் சூப்பரா சமைக்குதுல, மீனாச்சான் மாதிரி ஆளே இல்லை அப்படின்னோடனே மறுபடியும் மெயினா மேலேயே பார்த்துட்டு இருக்குமா, என்ன ஏதாவது பக்கா அப்படின்னோடனே உடனே அவன் சிரிக்க ஆரம்பிச்சிருவான். ஆனாலும் உண்மையை சொல்லணும்னா இந்த மாதிரி கறியை நாங்க சாப்பிட்டதே இல்லை மீகோச்சான், மீகோ இல்ல மீனா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கோம். இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களே. அடுத்த எபிசோட்ல சந்திக்கலாம். அது வரைக்கும் ஆறா ஆறா சயோனாரா.